புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இஸ்லாம் மதத்தைச் சார்ந்தவர் இறந்த நிலையில் அந்த மதத்தில் உள்ள இரு அமைப்பின் மாறுபட்ட கருத்துக்களால் ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவுப்படி இன்று அடக்கம் செய்யப்பட்டது. இஸ்லாம் சமுதாயத்தில் சுன்னத் ஜமாத், தவ்ஹீத் ஜமாத் என்ற இரு அமைப்புகள் உள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அக்னி பஜார் பகுதியைச் சேர்ந்தவர் அஜ்மீர் அலி. இவர் நேற்று முன்தினம் மாலை இறந்துவிட்டார். இவர் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினைச் சேர்ந்தவர். இவர் இறந்தவுடன் இவரது மகன் முகமது கலைகள் அறந்தாங்கி பெரிய பள்ளிவாசல் கட்டுப்பாட்டில் உள்ள மையவாடியில் அடக்கம் செய்ய சுன்னத் ஜமாத் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது, எங்கள் முறைப்படி உடலை இங்கே கொண்டு வந்து உரிய சடங்கு செய்த பின்னரே எங்கள் மையவாடியில் அடக்கம் செய்யப்படும் என்று தெரிவித்தனர். ஆனால் தவ்ஹீத் ஜமாத்தினர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் சுன்னத் ஜமாத் மற்றும் தவ்ஹீத் ஜமாத் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அறந்தாங்கி காவல் நிலையம், அதனைத் தொடர்ந்து RTO அலுவலகத்தில் நடந்த சமாதான பேச்சுவார்த்தையில் இரு தரப்பிலும் உடன்பாடு எட்டாத நிலையில் இறந்த அஜ்மீர் அலியின் மகன் முகமது ஐகோர்ட் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவில் விசாரித்த நீதிபதி சுன்னத் ஜமாத் கட்டுப்பாட்டில் உள்ள மையவாடியில் வகுப்பு வாரிய விதிகளின்படி அவர்கள் முறைப்படித்தான் அடக்கம் செய்யலாம், உங்களுக்கு அதில் அடக்கம் செய்ய வாய்ப்பில்லை, தவ்ஹீத் ஜமாத்திற்கு தனியாக இடம் இருப்பின் நீங்கள் அதில் அவரது உடலை அடக்கம் செய்து கொள்ளலாம் என்று உத்தரவிட்ட நிலையில் தவ்ஹீத் ஜமாத் கட்டுப்பாட்டில் உள்ள வேறு ஒரு இடத்தில் அஜ்மீர் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்தது. இது குறித்து தீர்ப்பளித்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு அறந்தாங்கி
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத் அமைப்பின் அறந்தாங்கி தலைவர் பேசுகிறேன்.
ஜமாத் நிர்வாகிகள் நன்றி தெரிவித்தனர்.
எனது பெயர் முகமது மைதீன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அறந்தாங்கியில் ஒருவர் காலமாகிவிட்டார். அவரது பொறுப்புதாரிகள் எங்களது நிர்வாகத்தை வந்து அணுகி எங்களுடைய மையவாடியுடைய சாவியை கேட்டார்கள். நாங்கள் சாவியை தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது, நீங்கள் அந்த ஜனாசா இறந்தவருடைய உடலை எங்கள் பள்ளிக்கு கொண்டு வாங்க, எங்கள் முறைப்படி எங்களுக்கு சொந்தமான மையவாடி அதில் கொண்டு அடக்கம் பண்ணுறோன்னு சொன்ன உடனே அவங்க அதுக்கு ஒத்துக்கிறல. நாங்கள் எங்களுடைய அமைப்பு வேறு, நாங்கள் தவ்ஹீது அமைப்பில் இருக்கிறோம், நாங்கள் தவ்ஹீது முறைப்படி தொழுகை வச்சுட்டு தவ்ஹீது முறைப்படி அடக்கம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இது நீண்ட நாளாக நடந்துக்கிட்டு இருக்க சர்ச்சை. நாங்கள் அதுக்கு ஒத்துக்கலன்ன உடனே அவங்க காவல்துறைக்கிட்ட போய் அதுக்கு அடுத்த நாள் வருவாய் கோட்டாட்சியர் முன்னாடி ஒரு சமாதான கூட்டம் நடந்துச்சு. VAO, RI மற்றும் தாசில்தார் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் முன்னிலையில் இந்த சமாதான கூட்டத்தில் ஒரு சமாதானம் ஏற்றப்பட்டு சுன்னத் ஜமாத் கொள்கைப்படி அடக்கம் செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் ஆணையிட்டு விட்டார்கள். அந்த ஆணையை அவர்கள் நிராகரித்து விட்டு கையெழுத்து போடாமல் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை அணுகி ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் ஆஜராக வேண்டும் என்று எங்களை காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் எங்களை நேற்று மாலை அழைத்திருந்தார்கள். இன்று காலை நாங்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அணுகி நீதியரசர் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு நீதியை வழங்கியுள்ளார்கள். சுன்னத் ஜமாத் அமைப்புக்கு உட்பட்ட பள்ளியினுடைய அனைத்து கபர்ஸ்தான்களும் சுன்னத் ஜமாத் அமைப்புக்கு கட்டுப்பட்டு தான் உள்ள தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களில் உள்ள மையவாடிகள் அனைத்தும் சுன்னத் ஜமாத்துக்கு சொந்தமானதுதான். நீங்கள் வேண்டுமானால் தௌஹீத் அமைப்பு வேண்டுமானால் வேறு மையவாடி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று தமிழக மக்களுக்கே ஒரு முன்னுதாரணமான ஒரு தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். அதன் சார்பாக எங்களுடைய நன்றியை அந்த மதுரை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவங்க தரப்புல யார் வழக்கு தொடர்ந்து?
தௌஹீத் அமைப்பு தொடர்ந்தாங்க.
அறந்தாங்கி ஆர்டிஓ தான்.
ஆமாம், இவங்க தனியாக அவங்க நீதியரசர் சொன்னபடி தனியாக ஒரு இடம் வாங்கி அதில் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
இப்போ அவங்க எங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க? நம்ம இதில் பண்ணலை.
எங்கள் இதில் பண்ணலை, நாங்கள் எங்கள் மையவாடியில் பண்ணலை. இது தமிழகத்துக்கே ஒரு முன் உதாரணமாக இருக்கும். தமிழக சுன்னத் ஜமாத் அமைப்புகள் அனைவரும் இந்த அறந்தாங்கியுடைய தீர்ப்பை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கோர்ட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டீங்க இன்னைக்கு போய்?
கோர்ட்டில் வந்து 7 பேர், நாங்கள் நேற்று பீஸ் மீட்டிங்கில் 7 பேர் கலந்துக்கிட்டோம். அந்த 7 பேரும் அப்படியே போய் கலந்துக்கிட்டோம் நாங்கள் பீஸ் மீட்டிங்கில்.
ஆர்டிஓ டிஎஸ்பி.
எங்களுக்கு முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்த வருவாய் கோட்டாட்சியர், காவல் ஆய்வாளர், காவல்துறை கண்காணிப்பாளர், தாசில்தார் மற்றும் ஆர்ஐ மற்றும் அனைத்து அரசு நிர்வாகிகளுக்கும் நீதியரசர் உயர்நீதிமன்ற கிளை நீதியரசர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் இதற்காக இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக துவா செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Gotta catch 'em all.